நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, மாடியில் வீடு கட்டுவது எப்படி அப்படின்ற வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இரநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுற வீடு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெட்ரூம், ஒரு பாத்ரூம் இருக்கும். மொட்டை மாடியில் கட்டுறதுனால இதனுடைய மொ மொத்த செலவும் எவ்வளோ ஆகும் அப்படின்றத வந்து கடைசி பார்ட்டில் போடுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து
ஏழாவது பார்ட்டாக வெளிவரும்.
இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம சொல்லலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து சிமெண்ட்டு தரெல்லாம் போட்டோம். சிமெண்ட்டு தரெல்லாம் போட்டு தண்ணி சைட்லலாம் வந்து பார்த்திங்கனாக்கா குழவு வச்சுட்டோம். இந்த குழவு வச்சு எதனால் அப்படின்னாக்கா இது வந்து தண்ணி வந்து வெளியே லீக் ஆகாமல் உள்ளவும் லீக் ஆகாமல் இது பாதுகாக்கும். இதுதான் வந்து காரணம். அதே போல் இந்த சாக்கு சாக்கையாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னாக்கா சிமெண்ட்டு தரை போட்ட உடனே நம்ம வந்து காலை வந்து தேய்ச்சின்னு தேய்ச்சின்னு நடக்கக்கூடாது. தேய்ச்சின்னு நடந்தாக்கா இது எம்சாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் அங்கங்கே ஷேடாக ஆகிடும். அதை வந்து நம்ம வந்து சிமெண்ட்டு பாலை வச்சு தான் சரி பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கைப்பிடி சுவரெல்லாம் நம்ம வந்து பூசிட்டோம். இந்த பூசிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தரை போடுறதுக்கு முன்னாடியே நம்ம பூசிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தரை போட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்து தண்ணியை வந்து இதில் வந்து கீ க்யூரிங் பண்ணோம். க்யூரிங் பண்ணுறது அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டெய்லியும் வந்து தண்ணி குறைஞ்சிருக்குதா, சூரிய வெப்பத்தால் தண்ணி குறைஞ்சிருக்குதான்றதை நம்ம வாட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்து நாள் கழித்து நம்ம வந்து தண்ணியை திறந்து விட்டுடணும். தண்ணியை திறந்து விட்டும்போது அது வந்து என்ன அளவுக்கு ஃபோர்ஸாக போகுது அப்படின்றதையும் வாட்ச் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நம்ம சின்டாக்ஸ் டேங்கு ஸ்லாப் எல்லாம் வச்சு கட்டியிருக்கிறோம். இது வந்து இப்படி தான் வந்து சின்டாக்ஸ் டேங்கு ஸ்லாப் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து கட்டணும். இந்த வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது மாதிரி தான் கட்டணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து சேஃப்டி கேட் வைக்க போகிறோம். அந்த சேஃப்டி கேட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மொத்தம் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் சேஃப்டி கேட்டுன்றது ஒன்று வைக்கணும். ஏன் இது வைக்கணும் அப்படின்னாக்கா அப்போ தான் வந்து நமக்கு வந்து அளவுகள் தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம எந்த இடத்துல வைக்க போகிறோம் அப்படின்றத கெஸ் பண்ண முடியாது. அதனால் லாஸ்ட்டு ஃபைனலில் தான் வந்து எப்பவுமே வந்து கேட்டு வைக்கணும். இந்த கேட்டு வைக்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு கொம்பு வச்சு முட்டு கொடுத்து கரெக்டாக அந்த பொசிஷனில் வச்சு அது கரெக்டாக அந்த தாப்பாலெல்லாம் கரெக்டாக போதா இல்லையா அப்படின்றத ஒரு முறைக்கு இரு முறை வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வச்சுட்டு பிறகு மறுபடியும் அது தப்பாக இருந்தது அப்படின்னாக்கா நம்ம அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா டைல்ஸு டைல்ஸு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பாத்ரூமுக்கு ஒட்டுற டைல்ஸ் எல்லாம் வந்து இறங்கிடுச்சு. ஃப்ளோரிங்க்கு ஓ ஓட்ட வேண்டிய டைல்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து இறங்கிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா மொத்தமே டைல்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா தரமான டைல்ஸ் தான் வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ரூபா அப்படின்ற ரேஷியோவில் வாங்கியிருக்கிறாங்க. எப்பவுமே மாடியில் வீடு கட்டுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து நம்ம ஒரு லைனுக்கு தகுந்த மாதிரி தான் ஹைட்டு தூக்கியிருப்போம். அதுக்கு வந்து நம்ம ஜல்லி எல்லாம் போட்டு ஹைட்டு வந்து தூக்கிக்கணும். அதாவது வந்து பைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு இன்ச்சு பைப்பு நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த பாத்ரூமு எல்லாமே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாலு இன்ச்சு பைப்பு யூஸ் பண்ணுறோம்.
தண்ணிக்கு அழுகு தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு பைப்பெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஜல்லியை வந்து ஹைட்டு தூக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட்டு பால் ஊற்றிருப்பேன். அந்த சிமெண்ட்டு பால் வந்து வெறும் சிமெண்ட்டு பால் ஊற்றினா தப்பு. இதில் வந்து வாட்டர் ப்ரூஃப் ஆயில் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து சிமெண்ட்டு பால் நல்லா ஃபுல்லாக தெளிச்சிடணும். அதாவது வந்து இந்த டைல்ஸுக்கும் நான் வந்து வாட்டர் ப்ரூஃப் ஆயில் யூஸ் பண்ணி தான் டைல்ஸ் ஓட்டினேன். அதே மாதிரி கிரவுண்டு யூஸ் பண்ணி டைல்ஸ் ஓட்டினேன் செவுருங்களுக்கெல்லாம். அதே போல் தரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா A to Z water proof oil use பண்ணி தான் நம்ம வந்து தரைக்கு டைல்ஸ் ஓட்டுறோம். அதனால தான் இந்த டைல்ஸ் எல்லாம் நானே ஓட்டினது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா டைல்ஸ் ஓட்டும் போது கீழே வந்து கலவை வந்து ம மணலாக வச்சு ஓட்டுவாங்க. அப்படி மணலாக வச்சு ஓட்டும் போது அதில் வந்து கீழே வந்து டைல்ஸில் வந்து தண்ணி ஊறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் இதை தவிர்க்கும் விதமாக நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃப் ஆயில் வந்து ஏ டு செட்டு நம்ம வந்து பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையும் இதுக்கப்புறம் வராது. இதுதான் வந்து நான் சொல்ல வர்றது. இந்த தரை டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தண்ணி வாட்டம் போகிறது வந்து சென்டராக வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த டைல்ஸ் வந்து நம்ம கிராஸ் டைல்ஸு ஓட்டுற மாதிரி வந்திருக்குது. இதுதான் வந்து காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளோரிங் டைல்ஸு. இது வந்து பெட்ரூமு. இதில் ஒரு கபோர்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைல்ஸ் வந்து ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸு தான். இந்த ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சைடு கட்டிங் டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கிறோம். இது பக்காவாக இப்போ வந்து ஒட்டியாச்சு. இது ஒட்டிட்ட பிறகு இதில் வந்து இன்னும் பேக்கிங், அதை வந்து மாவு பார்க்கணும், மாவு பேக்கிங் பண்ணணும். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம க்ரௌட்டில் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். க்ரௌட்டு வந்து என்னென்னா டைல் க்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் கலரில் இருக்கும். அந்த க்ரௌட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறது. இதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் சிமெண்ட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்போ வந்து டைல் க்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக விற்கிது. அதை வந்து வாங்கி நம்ம பேக்கிங் பண்ணலாம். அந்த டைல் க்ரௌட்டு வந்து பேக்கிங் பண்ணாததுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம இது இந்த இந்த ஜாயிண்ட்டில் இருக்கிற அந்த அழுக்குங்கெல்லாம் மொத்தம் எடுத்துடணும். அதாவது வந்து அழுக்குன்றதை பொறுத்த வரைக்கும் அது வந்து சிமெண்ட்டு பால் இருக்கும். அந்த சிமெண்ட்டு பாலை நம்ம அந்த பட்டி தகடில் வச்சு கீறி கீறி அதை உள்ளே இருக்கிற டஸ்ட்டுங்கெல்லாம் உட்பட எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டைல் கிரவுட்டு இப்போ பாருங்கள், டைல் கிரவுட்டு வச்சு யூஸ் பண்ணி நம்ம பேக்கிங் பண்ணியாச்சு. பேக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தொடச்சாச்சு. துடைக்கிறது தான் வந்து முக்கியம். நல்லா கரெக்டாக வந்து துடைக்கணும். அதிகமாக வந்து நம்ம அழுத்தி துடைச்சோம் அப்படின்னாக்கா மறுபடியும் அதில் வந்து காடி விழுந்துற மாதிரி இருக்கும். பார்த்து கரெக்டாக தேய்க்கணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கனாக்கா ஈரமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அது வந்து மறுபடியும் பள்ளம் மாதிரி வந்துடும். இந்த வீடு கட்டினது போக மிச்சம் இருக்கிற அந்த தரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப டேமேஜாக இருக்குது. இந்த டேமேஜாக இருக்கிற தரை வந்து எப்படி இவ்வளோ டேமேஜாக இருந்து ஆனது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த வந்து இந்த சிப்ஸ் எல்லாம் தெரிகிற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் ரொம்ப நிறைய தண்ணி ஊறுது அப்படின்ற மாதிரி ஒரு டேமேஜ். இதை வந்து சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சு கலவை கணம் வச்சு தான் நான் வந்து ஃபினிஷ் பண்ணேன். அந்த ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இது மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷீட்டு ஒன்று போட வேண்டியதாக இருந்தது. அதை வந்து வாசலுக்கு முன்னாடி ஷீட்டு போடுறதா மாதிரி இருந்தது. அந்த ஷீட்டு போட்டுட்ட பிறகு நம்ம வந்து தரை போடலாம் அப்படின்றத நம்ம வந்து இப்போ எய்ம் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஷீட்டும் வந்து இறங்கிட்டது. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கான மழை காலத்தில் வந்து தண்ணி வந்து சாரல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக
வந்து டாடா ப்ளூ ஸ்கோப் ஸ்டீல் அப்படின்ட்டு ஜீரோ பாயிண்ட் நாற்பத்தி ஏழு எம்எம் அளவு கொண்ட இந்த சீட்டு இது. இதனுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு அடி சீட்டு இது. இந்த பதினாறு அடி சீட்டை வந்து இந்த இடத்துல தான் நம்ம வந்து போட போகிறோம். இந்த இடத்துல போடுறதுக்கு காசு வந்து எவ்வளோ கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வந்து இந்த கிரில்லுக்கு தாண்டி போயிட்டு அந்த தண்ணி வந்து வெளியே போயிட்டு விழணும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்குறாங்க. இது வந்து மூணு ஷீட்டு வந்துருக்குது. மூணு ஷீட்டினுடைய ஒரு ஷீட்டினுடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று அடி இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பத்தரை அடி அந்த மாதிரி அகலத்தில் வந்துடும். இந்த வாசப்படி நனையாமல் இருக்கிறதுக்காக இந்த கேட்டு, அதே மாதிரி இந்த கதவெல்லாம் நனையாமல் இருக்கிறதுக்காகோசம் நம்ம வந்து இது பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது கேட்டும் கதவெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பர்பஸ்ஸு. அதே மாதிரி முன்னாடி வந்து ஏன் சன்சைடு போடல அப்படின்னாக்கா, நாளை பின்ன வந்து இந்த இடத்துல ரூமு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து சன்சைடு போட்டிருந்தோம்னாக்கா உடைக்கணும், அதனால் போடலை. அதனால் தற்சமயத்துக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து இந்த சீட்டு போடுறோம். சீட்டு போடுறதுக்கான ரூபா காசு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூபா சொல்லியிருக்கிறாங்க. இருபதாயிரரூபான்றது வந்து அதிகமாக இல்லை கம்மியாக அப்படின்றத அந்தந்த ஊரினுடைய விலைவாசி பொறுத்தது. இதனுடைய லேபர் காஸ்ட்டு மட்டும் எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது வந்து லேபர் மட்டும் அப்படின்னா ஒரு சதுரத்துக்கு மூணாயிரரூபா ச ஆகுது.
இந்த ஷீட்டெல்லாம் போட்டு கொடுத்தது எல்லாமே லேபர் காஸ்ட்டு. இந்த காடி போட்டு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா லேபர் காஸ்ட்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. அதே மாதிரி இதுக்கு மொத்த செலவும் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அளவுக்கு வந்து இந்த சீட்டு போடுறதுக்கான காசு வந்து செலவாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து டாடா ஷீட்டு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இது வந்து துரு ஏறாத ஷீட்டு. அதனால தான் இது வந்து நம்ம வந்து பர்மனெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக அதை வந்து இது எவ்வளோ காலம் இருக்கோ அவ்வளோ காலத்துக்கும் நமக்கு வந்து துரு ஏறாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து டாடா ஷீட்டு யூஸ் பண்ணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டெல்லாம் போட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தரையை இழுக்க ஆரம்பிக்கிறோம். திர தரையை வந்து இழுக்க ஆரம்பித்தோடனே இது வந்து தரையினுடைய கனம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரை இன்ச்சு அப்படி இல்லைன்னா ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கும் அந்த தரையோட கனம் நம்ம இழுத்தது. அதில் வந்து water proof oil chemical use பண்ணி தான் நம்ம வந்து இந்த தரையெல்லாம் போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோஸில் எல்லாமே சிமெண்ட் தரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் ப்ரூஃப் ஆயிலு யூஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பேன். வாட்டர் ப்ரூஃப் ஆயில் யூஸ் பண்ணாமல் எதுவுமே நான் செய்கிற செய்கிறது இல்லை. அப்புறம் சைட்லலாம் குழவி வச்சுருப்பேன், தண்ணி ஓதம் அடிக்காமல் இருக்கிறதுக்காக.
அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா. இது என்ன அப்படின்னாக்கா இந்த தரையெல்லாம் போட்டு முடிச்சிட்ட பிறகு தண்ணி வாட்டர் வந்து செக் பண்ணுவேன். நான் எப்பவுமே வந்து தண்ணி வந்து செக் பண்ணி பா காட்டுவேன் வீட்டுக்காரர்கிட்ட. அப்போ காட்டும்போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து தண்ணி தே தேங்குது அப்படின்னாக்கா அந்த ஃபால்ட்டு வந்து அட்டன் பண்ணி கொடுப்பேன். அதை வந்து எப்படி அட்டன் பண்ணி கொடுப்பேன்னா அதுலேயும் வந்து வாட்டர் ப்ரூஃப் ஆயில் யூஸ் பண்ணி அதில் வந்து சிமெண்ட்டு கலந்து அதை வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த இடத்துல கிரிப்புக்காக புள்ளி போட்டு செய்வேன். இந்த ஏணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஸ்கொயர் டியூப்பில் தான் பண்ணது. ஸ்கொயர் டியூப் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற சைஸில் தான் அந்த ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணது. இப்போ இந்த வீட்டுக்கு ஷீட்டு போட்ட பிறகு எப்படி எவ்வளோ நேலோட்டமாக இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் வந்து நம்ம வந்து அந்த கதவையும் இந்த கேட்டும் வந்து சேஃப்டி பண்ணுற முறை. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிமெண்ட்டு தரை வந்து ஃபுல்லாக நல்லா அதை வந்து தண்ணி ஒரு பத்து நாளைக்கு தண்ணி விட்டு தேங்காய் விட்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் தான் பண்ணோம். அதை வந்து க்யூரிங் பண்ணோம். க்யூரிங் பண்ணிட்ட பிறகு இந்த தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டோம். வெடிய வச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமில் நான் ஊரில் இல்லை, நான் வந்து சென்னைக்கு வந்துட்டு இருந்தேன் வேலை செய்கிறதுக்காக. அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்களே வந்து டெய்லியும் தண்ணி விட்டு க்யூரிங் பண்ணாங்க. க்யூரிங் பண்ணிட்ட பிறகு தரை நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு வீடியோக்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.